என்ன பாட்டிக்கு மூணு பேரும் கல்யாண ஜோடிய நல்லா ரசிச்சு பாத்துக்கிட்டு இருக்கீங்களா? ஆமா, பேரன் பேத்தி ஜோடியா நிக்க உள்ள அதான் பாத்துக்கிட்டு இருக்கோம். சரி சரி, பேரன் பேத்திய பாத்துக்கிட்டே இருங்க. நாங்க எல்லாரும் வந்திருக்கோம்ல. முதல்ல welcome drink கொடுங்க.
ஏக்கா என்னக்கா welcome drink அது இதுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கிய?
பின்ன என்ன chinna ponnu, மாப்பிள்ளை வீட்ல இருந்து வந்திருக்கோம்ல, நம்ம கெட்ட காட்டாண்டமா? கொஞ்சம் பேசாம இரு, இப்ப வரும் பாரு welcome drink. ஏ பார்வதி எங்க போற? ஏ பரிமளா, நம்ம கீதா welcome drink கேட்டால, அதான் ஒரு செம்பு நிறைய தண்ணி கொண்டு வரலாம்னு போறேன்.
ஏக்கா
பாட்டிய chinna ponnu, இந்த பாட்டிய நான் welcome ட்ரிங்க்னு கேட்டா பச்சை தண்ணியை கொண்டுட்டு வரேன்னு சொல்லுதாவோ, அதுவும் சொம்பு நிறைய.
ஆமாக்கா, இங்க நம்ம நிறைய பேர் இருக்கோம்ல, எல்லாருக்கும் வேணும்ல கொடுக்கணும்ல welcome drink, அதான் சொம்பள கொண்டுட்டு வரேன்னு சொல்லுதாவோ. சந்தோஷப்படுங்கக்கா, எதுக்கு வாய பொளந்துக்கிட்டு நிக்கிய?
போ chinna ponnu, welcome ட்ரிங்க்னா ஏதாவது ஜூஸ் இல்லைன்னா சர்பத்தை தருவாவோன்னு பார்த்தா இந்த கிழவி பச்சை தண்ணி தாரேன்னு சொல்லுது பாரு.
ஏக்கா கிளவி கிளவின்லாம் சொல்லாதிய, பேசாம இருங்க, வயசுக்கு மதிப்பு கொடுக்காண்டாமாக்கா. நீங்க வேற திருந்துட்டிய, இப்பெல்லாம் கோவப்பட மாட்டேல்ல, கொஞ்சம் அமைதியா இருங்க.
ஒரு மடக்கு ஜூஸ் கிடைக்கும்னு பார்த்தா பச்சை தண்ணி கொண்டு தாரேன்னு சொல்லுது அந்த பாட்டி.
ஏக்கா ரொம்ப ஓவரா போவாதியக்கா, இங்க இருந்து 2 வீடு தள்ளி நடந்து வந்திருக்கோம். உங்களுக்கு ஜூஸ் கேக்கா ஜூஸ். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் 5-6 இட்லி 5-6 வடை எல்லாத்தையும் தின்னிய, இப்ப மறுபடியும் ஜூஸ் கேக்கா உங்களுக்கு ஜூஸ்.
அது அது நம்ம மாப்பிள்ளை வீட்ல இருந்து மறுபடியும் இங்க வந்திருக்கோம்ல.
ஏக்கா திரும்ப திரும்ப சொல்லுதேன், நம்ம அரை கிலோமீட்டர் தூரத்துல இருந்து கூட வரல, 2 வீடு தள்ளி 4 படியை தாண்டி வந்திருக்கோம், அவ்வளவுதான். சும்மா ஜூஸ் கீசுன்னு கேட்டு கிடக்காதிய, அப்புறம் மத்தியான சோறு கிடைக்காது.
அதுவும் சரிதான். பார்வதி பாட்டியா, நாங்க வரும்போது தண்ணி எல்லாம் குடிச்சிட்டு வந்த மாதிரிங்க. தண்ணி எல்லாம் ஒண்ணு வேண்டாம். மக்கா, நீ எவ்வளவு பொறுப்போட கேட்ட மக்கா, ஒரு மடக்கு தண்ணியாவது கொண்டுட்டு வரனே.
ஐயோ ஐயோ
சும்மா இரு chinna ponnu.
ஏக்கா உண்மையிலேயே எனக்கு சிரிப்பு வருதுக்கா.
chinna ponnu, தயவு செஞ்சு எனக்காக சிரிக்காம நெல்லு chinna ponnu.
சரிக்கா சரிக்கா.
பாட்டி மாரெல்லாம் பேரனையும் பேத்தியும் அப்படியே பாத்துக்கிட்டே இருக்கியல, என்ன ஏது எப்படி இருக்கியா, நல்லா இருக்கியல, என்ன ஏதுன்னு விசாரிங்க. ஏ நாங்க கேட்கலாம்னு தான் இருக்கோம், ஆனா நீ தானே பொடு பொடுன்னு பேசிக்கிட்டே இருக்க. சரி சரி, பேசுங்க பேசுங்க. பேரன் பேத்தி ரெண்டு பேரும் நல்லா இருக்கியல மக்கா?
நல்லா இருக்கோம் ஆச்சி, நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
எங்களுக்கு என்ன மக்கா, நீங்க நல்லா இருந்தா நாங்களும் நல்லா தான் இருப்போம். ஏ மலரு, என்ன அமைதியா நின்னுகிட்டே இருக்க? உங்க ஆச்சி மார்கிட்ட சொல்லுடே. என்னக்கா சொல்லணும்? போச்சு போ, என்னக்கா சொல்லணுமாவா? அதான் நம்ம சுபாஷ் உனக்கு தான் புது பட்டு சேலை வாங்கி கொடுத்துருக்காம்ல, அத சொல்ல வேண்டியதானே? சொல்லுதேன்க்கா. ஆச்சி, நான் உடுத்திருக்க அந்த பட்டு சாரி அவங்க தான் வாங்கி கொடுத்தாங்க. அப்படியா மக்கா? நல்லா அளவோட இருக்க. பேரனும் பேத்தியும் நல்லா மேட்சிங் மேட்சிங்கா தான் உடுத்திருக்கிய. எங்க கண்ணே பற்றம் போல இருக்கு மக்கா, ரெண்டு பேரும் அவ்வளவு அழகா இருக்கிய. ஹலோ ஹலோ, யார் பேசுது? ஹலோ, யார் ஃபோன் பண்ணது? ஹலோ ஹலோன்னு சத்தம் போட்டுட்டே இருக்கேன், ஒரு பதிலையும் காணல. சரி, இன்னொரு நேரம் ஃபோன் வந்துச்சுன்னா அட்டன் பண்ணி யாருன்னு கேட்போம்.
இங்க பாரு மலரு, இது எல்லாத்தையும் நாங்க சொல்லுன்னு சொல்லதை விட நீயே பாட்டிமார்கள்கிட்ட எல்லாம் சொல்லணும். பேர நம்ம பேத்திக்கு பட்டு சேலைலாம் எடுத்து கொடுத்துருக்கான்னு எவ்வளவு சந்தோஷப்படுவோம் தெரியுமா? அங்க பாரு, முப்பெரும் தேவியரும் எப்படி முக சிரிப்போட நிக்கவோடு. என்ன புது மாமியார சம்பந்தக்காரங்க வீட்டுல நம்மள நிக்க வச்சு பாடு பேசிக்கிட்டு இருக்காவளான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களோ? ஏம்மா நான் அப்படியெல்லாம் ஒண்ணுமே நினைக்கலம்மா, எல்லாரும் நின்னுகிட்டு தானே இருக்கோம். உட்காருங்கன்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாங்க பத்தியாலக்கா? எம்மாடி இது நம்ம வீடு மாறிமா, இது நம்ம உட்காருன்னு வேற யாரும் சொல்லவா செய்யணும்? நமக்கு உட்காரணும்னு நினைச்சனா உட்கார வேண்டியதான். சின்ன பொண்ணு கமலக்கா பத்தியா, இது நம்ம வீடுன்னு சொல்லுதாவோ. அப்ப பார்வதி பாட்டி கிட்ட பங்கு பிரிச்சு கேட்டுருவோமா?
கேளுங்க கேளுங்க, 3 பாட்டிகளும் சேர்ந்து உங்களுக்கு பிரிச்சு தருவாவோ.
பாத்தேலாக்கா அந்த கீதாவ ஒரு வார்த்தை சொல்ல விட மாட்டேக்கா.
அவளை பத்தி நமக்கு தெரியாதா? இப்படிதான் ஒவ்வொன்னா சொல்லிக்கிட்டு இருப்பா. நம்ம அதை கண்டுக்கவே கூடாது கமலா.
என்னக்கா சொல்லுவிய? நான் சொல்லதே கண்டுக்கப்படாதா? ஏக்கா அப்ப நான் ஏதாவது சீரியஸா பேசினா கூட நீங்க கண்டுக்கவே மாட்டேலா?
ஏ கீதா, உன்னை பத்தி எங்களுக்கு தெரியாமலா இருக்கு. உன்னை சுத்தி இருக்கப்பட்டவங்க எல்லாரும் எந்த நேரமும் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்னு சொல்லிக்கிட்டு தானே நீ கிண்டல் பண்ணிக்கிட்டே இருப்பா.
அட கடவுளே, திருந்திட்டேன் திருந்திட்டேன்னு சொல்லிக்கிட்டு நம்ம யதார்த்தமா இருக்கலாம்னு பார்த்தா கடைசியில நம்மள செல்லா காசாக்கிடுவோம் உங்களுக்கு. மறுபடியும் போன் அடிக்கி. ஹலோ ஹலோ, யார் பேசுது?
ஏக்கா பாரதி பாட்டி இருக்காவளா?
யாருன்னே பேசுறியா? நான் உங்க மகா தான் பேசுறேன்.
ஏக்கா கொஞ்சம் பாரதி பாட்டி கிட்ட பேசணும், போன குடுக்கலா?
ஒரு நிமிஷம் இருங்கண்ணே, எங்க அம்மாவை கூப்பிடுதேன்.
ஆ சரிங்கக்கா.
ஏம்மா எம்மா. என்னமாக்கா? அண்ணா வாரேன். பார்வதி பாட்டி வீட்டுக்குள்ள போயிட்டாவோ, ஏதாவது எடுத்துட்டு வருவாவோ திங்கிறதுக்கு.
ஏக்கா.
அட வா லட்சுமி, ரெண்டு பேரும் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் தே, நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆ நாங்க நல்லா இருக்கோம் அக்கா.
என்ன லட்சுமி அக்கா, சங்கரி அக்கா, உங்க ரெண்டு பேரையும் நான் கல்யாணத்திலேயே தேடனே, ஆளை காணலையே.
அம்மா உங்க ரெண்டு பேரும் தான் கல்யாண மண்டபம் பூரா நாங்க எப்படி தேடணும் தெரியுமா?
ஆமா, நீங்க எங்களை தேடுனேலாக்கும்.
ஆமாக்கா, நீங்க ரெண்டு பேரும் பக்கத்து வீட்டுக்காரங்க தான். ஆனாலும் ஒரு ரெட்டை பிறவி ரெண்டு சகோதரிகள் மாதிரில எங்கேயும் போவிய. அதான் கல்யாணத்துக்கு வந்திருக்கேன்னு தான் உங்க ரெண்டு பேரையும் தேடணும்.
ஆமாக்கா, இப்ப கூட பாருங்களா, ரெண்டு பேரும் நல்ல மேட்சா பச்சை கலர்ல பட்டு சாரி உடுத்திட்டு வந்திருக்கியே.
ஏமாடி சின்ன பொண்ணு, நாங்க ரெண்டு பேரும் சொல்லி வச்செல்லாம் ஒண்ணு ஒரே மாதிரி பட்டு சேலையெல்லாம் உடுத்திட்டு வரல. நான் என் பாட்டு குடுத்துட்டு வந்தேன், அவ அவ பாட்டு குடுத்துட்டு வந்தா. கடைசியில பார்த்தா ரெண்டும் ஒரே கலர்ல இருக்கு. நாங்க என்ன பண்ணுவோம் அதுக்கு? ஏக்கா அதுக்கு தான்க்கா ரெட்டை பிறவின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
கல்யாணத்துக்கும் வந்திருப்போம் கீதா. அன்னைக்கு எங்க நெருங்கின சொந்தக்காரவிய வீட்டுல ஒரு ஃபங்க்ஷனு, அங்க போகாம இருக்க முடியாதுல்ல. அந்தாலதான் சரி நாங்க அன்னைக்கு வரல பத்துக்க. இன்னைக்கு மறுவீடுல சரி நம்ம வந்து பார்த்துட்டு போவோமேனு தான் வந்தோம்.
அப்ப பொண்ணு மாப்பிள்ளையே பார்த்துட்டு போலாம்னு தான் வந்திருக்கேன். இந்த மொய் கவரு கிப்ட்டு அதெல்லாம் கொடுத்துட்டு போலாம்னு வரல, அப்படிதானக்கா?
அட என்ன கீதா, உன்ன மாதிரி நினைச்சியோ? நாங்களாம் மொய் கவர்லாம் கொடுப்போம். பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் பார்த்துட்டு போயிட்டு மத்தியானம் சாப்பிட வருவோம்ல, அப்போ மொய் கவர்லாம் கொடுப்போம்.
ஏக்கா, நீங்க சொன்ன மாதிரி நான் கல்யாண வீட்டுக்கெல்லாம் மொய் கவர்லாம் கொடுக்காமலாம் இருக்க மாட்டேன். எல்லா கல்யாண வீட்டுக்கும் மொய் கவர்லாம் கொடுப்பேன். சாப்பாடு எப்படி இருக்குன்னு பார்ப்பேன். சாப்பாடு நல்லா இருந்தா ஒரு 100 150 ரூபா கொடுப்பேன். சாப்பாடு நல்லா இல்ல கொஞ்சம் ஒரு மாதிரியா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, வெறும் கவரை கொடுத்துட்டு நான் பாட்டுக்கு வந்துருவேன். என்னைக்குதான் இப்படி சொல்லுதா? பின்ன என்னக்கா, பொண்ணு மாப்பிள்ளைய நம்ம வாழ்த்துறதா இருந்தா நம்ம வீட்டுல இருந்தே கூட வாழ்த்தலாம். ஆனா கல்யாண வீட்டுக்கு நம்ம என்னத்துக்கு நேரா போறோம்? நல்லா திருப்தியா, மனசு திருப்தியா, நல்ல வாய்க்கு ருசியா சாப்பிடணும்னு தானே போறோம். ஏக்கா, சாப்பாடு நல்லா இருந்தா மனசார வாழ்த்திட்டு ஒரு 100 150 ரூபாய் வச்சு கொடுத்துட்டு வரலாம். இப்ப சாப்பாடு நல்லா இல்லைன்னு வச்சுக்கிடுங்க, நம்ம என்ன ஆகானு ஏசிட்டு வருவோம். அதுக்கு என்னத்துக்கு ரூபாயும் கொடுத்துக்கிட்டு ஏசிட்டு வரணும்? 2 ரூபா கொடுத்து வாங்கின மொய் கவரா சும்மா கையில கொடுத்துக்கிட்டு நம்ம பாட்டுக்கு வந்துட வேண்டியதான். என்னக்கா நான் சொல்லுது சரிதானே?
பின்ன நீ சொல்லுதான் 100% சரி கீதா.
சரி சரி ஏக்கா, மாப்பிள்ளை பொண்ணுகிட்ட நின்னுடுங்க, அப்படியே ஒரு போட்டோ எடுத்துக்கிடலாம். வேண்டாம் கீதா, என்னத்துக்கு போட்டோ எல்லாம்? ஏக்கா, நீங்க கல்யாணத்துக்கு வரல, இப்ப மறுவீடுக்கு வந்திருக்கீல்ல, இப்ப நம்ம போட்டோ எடுத்துக்கிடலாம். ஆல்பம் போடும்போது இந்த போட்டோவையும் சேர்த்து போட்டுக்கிடலாம் ஆல்பத்துல.
ஏக்கா, எங்க கீதாக்கா சொன்னா உடனே எல்லாம் சரியா தான் இருக்கும். வாங்க மாப்பிள்ளை பொண்ணுகிட்ட வந்து நின்னு போஸ் கொடுங்க, போட்டோ எடுத்துக்கிடலாம்.
சரி chinna ponnu.
மரகதக்கா, உங்க போன்ல போட்டோ எடுங்க.
சரி கீதா, கடைசியில என்ன போட்டோகிராபர் ஆக்கிறோம் உங்களுக்கு?
கடைசியில என்ன, இப்ப கூட நீங்க போட்டோகிராபர் தான். அளவோல எடுங்க பாப்போம் போட்டோவை.
போட்டோ எடுத்தாச்சுமாக்கா. ஏக்கா போட்டோல நாங்க நல்லா இருக்கோமா? ஆமா லட்சுமி, நல்லா சிரிச்ச முகமா எல்லாரும் நல்லா அழகா இருக்கிய.
பார்வதி பாட்டிய செல்வி அக்கா கூப்பிட்டாவோ? பார்வதி பாட்டி உள்ள போய் ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலாகுது, என்ன வெளியே ஆளை காணலையே. சரி என்னன்னு தான் போய் பாப்போம். எல்லாரும் பேசிக்கிட்டு இருங்க, இப்ப வாரேன். chinna ponnu. மரகதக்கா, என்ன கீதா? ஏக்கா கொஞ்சம் வாங்கலாம்.
என்ன வாரேன். கமலா, லட்சுமியும் சங்கரியும் வந்திருக்காவல்ல, அவகிட்ட கொஞ்சம் பேசிக்கிட்டு இந்த கீரை எதுக்கோ கூப்பிட்டா நான் என்னன்னு கேட்டுட்டு வரேன்னா.
ஆ சரிக்கா.
என்ன கமலாக்கா, உங்க மவனுக்கு அங்க இங்கன்னு பொண்ணு தேடிக்கிட்டு இருந்தியே, கடைசியில பார்த்தா உள்ளூர்லயே கல்யாணத்தை முடிச்சிட்டேல.
ஆமா லட்சுமி, யாருக்கு யாருன்னு கடவுள் ஏற்கனவே முடிச்சு போட்டு வச்சிருப்பார்ல. உள்ளூர்லயே பொண்ணு இருந்திருக்கு, நான் தான் அங்க இங்கன்னு தேடி அலைஞ்சுகிட்டு இருந்தேன். அது பொண்ணு உள்ளூர்லயே இருந்தாலும் கல்யாணம் எப்போ நடக்கணும்னு இருக்குமோ அப்பதானே நடக்கும். ஆமா சங்கரி அக்கா, நீங்க சொல்றது சரிதான். மருமகளை நல்லபடியா பாத்துக்க கமலா.
நம்ம கமலாக்கா கிட்ட சொல்லணுமா, மருமகளை மவ மாதிரி பாத்துக்கிடுவாவல.
ஆமா லட்சுமி, நீ சொன்னது சரிதான். என் மருமகளை நான் மவ மாதிரி நல்லபடியா பாத்துக்கிடுவேன்.
மக்கா, இனி லீவு முடிஞ்சு வெளிநாட்டுக்கு போகணும்ல?
ஆமாத்தே, இன்னும் 2 வாரம் லீவ் இருக்கு. லீவ் முடிஞ்ச உடனே ஊருக்கு கிளம்பணும்.
சரி மக்கா, சரி சரி. பொண்டாட்டி நல்லபடியா பாத்துக்க என்ன.
ஆ சரிங்க தே.
என்ன மக்கா செய்ய?
என்ன பார்வதி பாட்டியோ?
மக்கா, சின்ன பொண்ணு வா மக்கா உட்காரு. என்ன பாட்டியோ, எங்க எல்லாரையும் அங்க நிக்க வச்சுக்கிட்டு அம்மையும் மவளுங்க வந்து நின்னு தனியா என்ன குசு குசுன்னு பாட்டு பேசிக்கிட்டு இருக்கிய? அது வந்து கீதா, நாங்க எதுவும் தனியா பேசல. தனியா பேசலனா எங்களையும் கூப்பிட வேண்டியதானே பாட்டியோ? இவங்க கிட்ட நான் என்னன்னு சொல்லுவேன்?
பேரனையும் பேட்டியும் பார்த்த சந்தோஷத்துல அம்மையும் மவளும் தனியா நின்னு பாடு பேசிக்கிட்டு இருக்கேளா?
ஏக்கா, அது வந்து
பேரனும் பேட்டியும் எவ்வளவு ஜோடி பொருத்தமா அம்சமா நல்ல சந்தோஷமா இருக்காவோ, பார்த்து நல்லா சந்தோஷப்படுங்க ரெண்டு பேரும்.
ஆமாக்கா, நாங்க நிம்மதியா தான் இருக்கோம். பார்வதி பாட்டியோ, என்னாச்சு உங்களுக்கு? முகம் அப்படியே தொங்கி போய் கிடக்கு.
அதானே, என்னாச்சு பாட்டி உங்களுக்கு?
வயசான காலத்துல பாயாசத்தை நிறைய குடிக்காதீங்கன்னு சொன்ன கேக்கேலா. அடை பாயாசம் நல்லா இருக்கு, பால் பாயாசம் நல்லா இருக்குன்னு மடக்கு மடக்குன்னு குடிச்சுக்கிட்டு இப்ப சுகர் ஏறி போய் மயக்க வராப்புல நிக்கியோ, அப்படிதானே?
என்னைக்கு இதை இப்படி சொல்லுதா?
ஆமாக்கா, நான் கல்யாண வீட்டுல வச்சே பார்த்தோம்ல, பார்வதி பாட்டி பந்தியில உட்கார்ந்து இருக்கும்போதே 2 டம்ளர் நிறைய பாயாசத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிச்சா பாத்துக்கிடுங்க.
இங்க கல்யாண வீட்டுல வச்சு நீங்க நான் அப்புறம் செல்லம்மாக்கா 3 பேர் தானே சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டோம். பார்வதி பாட்டி எப்போ வந்தாவோ?
ஏ chinna ponnu, நீ சொல்லுது முதல் பந்தி, நான் சொல்லுது மூணாவது பந்தி. மூணாவது பந்தியில என் பக்கத்துல நம்ம பார்வதி பாட்டி தானே உட்கார்ந்து சாப்பிட்டு இருந்தாவோ.
ஏக்கா, அப்ப நீங்க 2 பந்தியில உட்காந்து சாப்பிட்டேலா?
ஆமா, இப்ப அதுக்கு எதுக்கு ரெண்டு பேரும் இப்படி சாக்காயி போய் நிக்கிய? கல்யாண வீட்டுல சாப்பாடு நல்லா ருசியா இருந்ததுலக்கா, அதனால வரப்பட்ட போகப்பட்ட எல்லாரும் பாத்திரம் கொண்டு வந்து அள்ளிக்கிட்டு போனாவோ. சரி, அவளுக்கு அள்ளிட்டு போனவங்க இருக்கப்பட்டவளுக்கு சாப்பாடு வேணும்ல, அதனால நான் கொஞ்ச நேரம் சூப்பர்வைசர் வேலை பார்த்தேன்க்கா. அப்போ கொஞ்சம் வயிறு பசியா இருந்தது, அதனால மூணாவது பந்தியில நம்ம பார்வதி பாட்டிக்கு கொஞ்சம் கம்பெனி கொடுப்போமேனு பக்கத்துல உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்கக்கா. அதை தாங்க சொன்னேன். அதான் சொல்லிவிட்டோம்ல, மறுபடியும் எனக்கு சாக்காயி போய் நிக்கிய? நல்லது செஞ்சாலே இப்படி ஊரே வாயை பொளந்து பாக்கும்னு சொல்லுவாவோ. இப்ப நீங்க ரெண்டு பேருமே என்ன வாயை பொளந்து பாத்துக்கிட்டு இருக்கிய? ஏங்க, நம்ம விஷயத்தையே பத்தி பேசிட்டு இருந்தா எப்படி? பார்வதி பாட்டி இப்படி சோகமா இருக்காவளா, அதுக்கு என்ன காரணம்னு கேப்போம்.
பாத்தியா சின்ன பொண்ணு கீதாவா?
ஆமாக்கா, கீதாக்கா தான் எங்க போனாலும் வயித்துக்கு வஞ்சகம் இல்லாம சாப்பிடுவோம்ல.
சரி, நம்ம பார்வதி பாட்டிக்கிட்ட என்ன விஷயம்னு கேப்போம். இவ பேச்ச நம்ம அப்புறமா பேசிக்கிடலாம்.
அதுவும் சரிதான்க்கா, கீதாக்கா பேச்ச பேசணும்னா அப்புறம் ரயில் பெட்டி மாதிரி போய்கிட்டே இருக்கும்.
சொல்லுங்க பாட்டியோ, சொல்லுங்க, உங்க மனக்கவலை என்னன்னு என்கிட்ட சொல்லுங்க. நான் திருந்திட்டதுனால நம்ம தெருவுல இருக்கப்பட்ட எல்லாருக்கும் அவங்க அவங்க மனக்கவலையை நான் தீர்த்துக்கிட்டு இருக்கேன். உங்க கவலையை நான் தீர்க்க மாட்டேனா? அது ஒண்ணு இல்ல கீதா.
ஏ பாட்டியோ, ஒண்ணு இல்லைன்னு சொல்லும் போதே தெரியுது ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு. என்னன்னு சொல்லுங்க, எங்க கிட்ட தானே சொல்லுதியா?
செல்வி, பார்வதி பாட்டி ஒண்ணுமே வாயை திறந்து சொல்ல மாட்டேகாவோ, ஆனா முகத்தை பார்த்தாலே தெரியுது ஏதோ கவலையா இருக்காவோன்னு. நீயாவது சொல்ல என்ன விஷயம்னு.
ஆமா, நாங்க வரும்போது போன்ல ஏதோ பேசிக்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு.
அது அது வந்து கீதா,
தயவு செஞ்சு என்னன்னு சொல்லுங்கக்கா. எப்படி சொல்றேனே எனக்கு தெரியல மக்கா. ஆனா பாட்டியோ வாயை திறந்து சொல்லுங்க என்ன பிரச்சனைன்னு. அது மத்தியான சாப்பாட்டுக்கு கடையில ஆர்டர் சொல்லியிருந்தோம்ல.
ஏ பாட்டி, முருகேசன் கடையில தானே சொல்லியிருக்கு.
ஆமாமாக்கா, முருகேசனே மத்தியானம் 11:30 மணிக்கு நான் சாப்பாட்டை தாண்டி வீட்டுல கொண்டு இறக்கிடுவானே. ஏ பாட்டியோ, அந்த அண்ணனுக்கு ஒரு நேரம் போன பண்ணி பாயாசம் கூட ஒரு 2 செம்பு நிறைய கொண்டு வர சொல்லுங்க. என்ன கீதா, அந்த அண்ணன் தான் சாப்பாடு கூட பாயாசத்தையும் சேர்த்து தானே அனுப்பி வைப்பான். அப்புறம் என்னத்துக்கு 2 செம்பு நிறைய கூட கேட்க? ஏக்கா, நம்ம இப்போ ஒரு 50 சாப்பாடு சொல்லியிருக்கோம்னு வச்சுக்கிடுங்க. அந்த அண்ணன் எவ்வளவு பாயாசம் தருவான் தெரியுமா? நம்ம இந்த பேப்பர் டம்ளர்ல சின்ன டம்ளர் இருக்கு தெரியுமா, அதுல பாயாசத்தை ஊத்துனா ஒரு வாய்க்கு தான் காணும். அந்த பேப்பர் டம்ளர் அளவுக்கு 50 டம்ளர் பாயாசம்னு அளந்து ஊத்தி தருவான்.
ஆமாக்கா, அந்த அண்ணன் பாயாசம் அளவு அவ்வளவுதான்க்கா கொடுப்பான்.
பாத்தியாலக்கா, சின்ன பண்ணி சொல்லுதா. இப்ப நம்ம பார்வதி பாட்டியே பாயாச பிரியரு. சரி, சாப்பிட்டு இருக்கும்போது பாயாசம் நல்ல அளவோல இருக்குமாக்கா. கூட ஒரு டம்ளர் தாண்டி கேப்பாவோ ஆசைப்பட்டு நம்ம கொடுக்காம இருக்க முடியுமா? பார்வதி பாட்டியும் குடிச்சிட்டாவோன்னு வச்சுக்கிடுங்க. அப்புறம் நம்ம 50 இலை போடும்போது ஒரு இலைக்கு பாயாசம் குறையெல்லாம் இருக்கும். ஆமா கீதா, நீ சொல்லுது சரிதான். ஆமாக்கா, நான் எல்லாம் யோசிச்சு தானே சொல்லுவேன். அதுக்கு தான்க்கா சொல்லுவேன். இப்ப நம்ம எப்படி சாப்பாடு வாங்கினா ஒரு 2-3 சாப்பாடு எக்ஸ்ட்ரா வரும்ல, அதே மாதிரி நம்ம பாயாசமும் கூட வந்து கேட்டாதானே தருவான். நம்ம கேட்காம விட்டோம்னு வச்சுக்கிடுங்க, அப்புறம் அவன் கொடுக்கப்பட்டதுதானே வாங்கி நம்ம சாப்பிட்டாகணும். அது சரிதான் கீதா. ஆமாக்கா, அதான் நான் சொல்லுதம்ல எல்லாம் சரியா வரும்னு. ஏ பாட்டியோ, நான் சொன்னதையெல்லாம் கேட்டேன்ல. முதல்ல முருகேசனுக்கு போன பண்ணுங்க, 2 செம்பு நிறைய பாயாசத்தை எக்ஸ்ட்ராவா கொண்டு வர சொல்லுங்க. இப்ப சொன்னாதான் அவன் எடுத்து வைப்பான், இல்லன்னு வச்சுக்கிடுங்க அவன் கொடுக்கறதான் நம்ம வாங்கி வச்சு எல்லாத்துக்கும் விளம்பணும். ஆமா பார்வதி பாட்டியோ, நம்ம கீதா சொல்லதும் சரிதான். முதல்ல முருகேசனுக்கு போன் பண்ணி சொல்லிருங்க. ஏக்கா, அது வந்து செல்வி போன் பண்ணி சொல்லு, அந்த அண்ணன் ஒண்ணும் சொல்ல மாட்டான். நம்ம சாப்பாடு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தானே வாங்கியிருக்கோம், அதனால பாயாசத்தை கொஞ்சம் அதிகமா கேட்டா ஒண்ணும் சொல்ல மாட்டான். அதுக்கு இல்லக்கா முருகேசண்ணே. ஏன்க்கா ஏதாவது யாசி போடுவானு பயப்படுதா? அதெல்லாம் ஒண்ணும் யாச மாட்டான். அப்படி ஏதாவது ஒண்ணு சொன்னான்னு வச்சுக்கிடுங்க, எங்க கிட்ட சொல்லுங்க, கடையை போய் ரெண்டாக்கிடுவோம்ல. என்ன சின்ன பொண்ணே, நான் சொல்றது சரிதானே?
ஆமா
உங்ககிட்ட சொல்லதுக்கு என்ன மக்கா, அந்த முருகேசே சாப்பாடு ஆர்டர் கேன்சல் பண்ணிட்டான். என்ன என்ன பாட்டி சொன்னீங்க? அது வந்து கீதா, முருகேசண்ணே என்னால இப்ப சாப்பாடெல்லாம் செஞ்சு தர முடியாது, அவசரமா நான் ஊருக்கு கிளம்புதேன்னு இப்பதான் போன் பண்ணி சொன்னாங்க. என்ன செல்வி சொல்லுதா? சாப்பாடு செஞ்சு தர மாட்டேன்னு சொல்லிட்டானா? ஆமாக்கா, எங்கேயோ வெளியூருக்கு அர்ஜென்டா போறாங்களா, அதனால சாப்பாடு ஆர்டர் கேன்சல், என்னால பண்ணி தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அந்த அண்ணே. அதான் எங்க அம்மா என்ன பண்ணது யாது பண்ணதுன்னு ஒண்ணும் புரியாம கவலையோட இருக்காக்கா. என்னக்கா இது? ஒருவேளை நம்ம எக்ஸ்ட்ரா பாயசம் கேட்டுறோம்னு அண்ணே கேன்சலே பண்ணிட்டானா ஆர்டரை? அட கிறுக்கு பையன், இந்த நேரத்திலேயே வந்து சொல்லுவான். இத காலையிலேயே சொல்லிருந்தா என்ன இவனுக்கு? நம்ம வேற கடையிலேயே சொல்லி வச்சிருப்போம்ல சாப்பாட்டுக்கு.
ஆமாக்கா, மணி இப்பவுமே 9, 9:30 கிட்ட ஆகுது. அப்புறம் மத்தியானம் சாப்பிடறதுக்கு 12 மணி 12:30க்கெல்லாம் எல்லாரும் வந்துருவாவில.
அதான் என்ன செய்யன்னு எனக்கு ஒண்ணும் புரியல மக்கா. இன்னைக்கு பார்த்து நம்ம ஊர்ல இன்னொரு கடை உண்டுல, அந்த கடையும் லீவு விட்டுருக்கா.
அதான் ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. எல்லாம் என் தலையெழுத்து.
எவ்வளவு திமிரு பத்தியாக்கா அந்த முருகேசனுக்கு. மறுவீடுக்குன்னு மத்தியானம் சாப்பாடுக்கு சொல்லிருக்காவல, நம்ம இப்பவே சொன்னோம்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, இல்ல வேற கடையில இருந்து எப்படி போய் ஆர்டர் கொடுப்பாங்கன்னு கொஞ்சமாவது அந்த அளவுக்கு நினைப்பு இருக்கான்னு பாத்தீங்களா?
சரி, நம்மளால பண்ண முடியல. இந்த நேரத்துல போய் சொன்னோம்னா அவங்க என்ன பண்ணுவாவோ? பேசாம நம்ம ஏதாவது தெரிஞ்ச கடையில எங்கேயாவது ஆர்டர் கொடுத்து வாங்கி எடுத்து கொடுத்துட்டு போவோம்னு கொஞ்சமாவது அந்த அண்ணனுக்கு நினைப்பு இருக்கான்னு பாத்தியா chinna ponnu? ஏக்கா, அந்த அண்ணன் கெட்டுன பொண்டாட்டி பிள்ளைல பத்தியே கவலைப்பட மாட்டான், அப்புறம் எப்படிதான் நம்மள பத்தி கவலைப்படுவான்? அதுவும் சரிதான். ரூபாயை மட்டும் நல்லா எண்ணி எண்ணி வாங்குவாம்ல. ஏக்கா, இந்த நேரத்துல அவனை போட்டு நம்ம ஏசிக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, நேரம் தான் போயிட்டு இருக்குமே ஒழிய ஒரு முடிவும் பண்ண முடியாது. அதனால நான் ஒரு ஐடியா சொல்லுதேன், கேளுங்க.
என்ன கீதாக்கா, என்னன்னு சொல்லுங்க.
கொஞ்சம் அந்த பக்கம் வாங்க. ஏக்கா, என்ன கீதா இப்படி சொல்லுதா? ஏக்கா, நான் சொல்லுத ஐடியா கரெக்டா இல்லையா அதை மட்டும் சொல்லுங்க. நீ சொல்லுது கரெக்ட் தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா திடீர்னு உனக்கு எப்படி இந்த ஐடியா வந்துச்சு அதை தானே கேக்கேன். ஏக்கா, நம்ம எல்லாரும் என்ன பேசி வச்சிருந்தோம்? ஒரு வாரத்துக்கு ஒவ்வொரு நாளும் அவங்க அவங்க வீட்டுக்கு மாப்பிள்ளையும் பொண்ணையும் மறுவீடுக்கு கூப்பிட்டு சமைச்சு போடணும்னு சொல்லியிருந்தோம், அப்படிதானே?
ஆமா, வர திங்கக்கிழமை எங்க வீட்டுல, செவ்வாய்க்கிழமை உங்க வீட்டுல, புதன்கிழமை நம்ம மரகதக்கா வீட்டுல.
கரெக்டா சொன்ன chinna ponnu. இன்னும் 10 நாள் தான் சுபாஷுக்கு லீவ் இருக்கு, அதுக்கப்புறம் வெளிநாட்டுக்கு போயிருவோம்ல. ஆமா, இந்த 10 நாளும் நம்ம வீட்லயே வந்து அவன் மறுபடிச்சு வாரத்து நீட்டு கிடந்தான்னு வச்சுக்கிடுங்க. அவன் பொண்டாட்டிய கூப்பிட்டுக்கிட்டு எப்ப பீச்சு பார்க்கு சினிமான்னு போவான்.
கீதாக்கா நல்லா யோசிக்க போங்க.
ஆமா chinna ponnu, நம்மளும் கல்யாணம் பண்ணிட்டு வந்த புதுசுல பீச்சுக்கு போகணும், பார்க்குக்கு போகணும், சினிமாக்கு போகணும்னு ஆசைப்பட்டிருப்போம்ல. அதே மாதிரிதான் அந்த பிள்ளைகளும் ஆசைப்படும். அதுவும் இல்லாம நம்ம பார்வதி பாட்டியை நம்ம கவலைப்பட விடலாமா? உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் கண்ணில் உதிரம் கொட்டுதடி பார்வதி பாட்டியா.
ஏக்கா, பார்வதி பாட்டி கண்ணுல கண்ணீரே வழியல, அவங்க சோகமா தான் நிக்காவோ.
கண்ணீரை வடிக்கலன்னா என்ன chinna ponnu, மனசுக்குள்ள கண்ணீரை வடிக்காவோ அது எனக்கு தெரியுது. வயசான காலத்துல பார்வதி பாட்டி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா ஒன்னா நமக்கும் சங்கடம் தானே chinna ponnu. அதனாலதான் மண்டைய போட்டு கசக்கி இந்த ஒரு ஐடியாவை நான் கண்டுபிடிச்சிருக்கேன். பரவாயில்ல கீதா, தக்க சமயத்துல கரெக்டான ஐடியாவை கண்டுபிடிச்சு சொல்லியிருக்கா. ஆமாக்கா, எல்லாரோட சந்தோஷம் தாங்க முக்கியம், யாருமே கவலையோட இருக்கவே கூடாது.
சரி, அப்ப ஆரம்பிக்கலாங்களா? ஏக்கா, பார்வதி பாட்டி அப்படி சொன்ன உடனே எனக்கு ஒண்ணுமே யோசிக்க தோணலக்கா. ஆனா கீதாக்கா டக்குன்னு ஒரு யோசனையே சொன்னாவ பாத்தீங்களா?
ஆமா chinna ponnu, கீதாவா இப்படி யோசிக்கான்னு எனக்கே புல்லரிச்சு போச்சுல.
ஆமாக்கா, எனக்கும் அப்படிதான்க்கா. நம்ம கீதாக்காவா இப்படி சொல்லுது அப்படின்னு ஒரு நேரம் அப்படியே ஸ்தம்பிச்சு நின்னுட்டோம்ல.
எப்படிதான் கீதாவுக்கு இப்படி ஒரு ஐடியா தோணுச்சுனே தெரியல chinna ponnu.
ஏக்கா, நம்ம கீதாக்காவை முன்னாடி மாதிரி நினைச்சேலா, அவங்கதான் திருந்திட்டாவுல்ல. சொல்ல போனா இதுக்கு முன்னாடி எல்லாம் எங்க மாமியாரு, உங்க மாமியாரு, அப்புறம் பார்வதி பாட்டி, இவங்க 3 பேரையும் கீதாக்காவுக்கு பிடிக்கவே பிடிக்காது தெரியுமாக்கா?
ஆமா, அதுதான் தெரிஞ்ச விஷயமாச்சே. கீதா தெருவுல நடந்து போனாலே இவ 3 பேரும் சண்டைக்குல போவாவோ.
ஆனா கீதாக்கா இன்னைக்கு திருந்துறதுனால பழச எதையுமே மனசுல வச்சுக்கிடாம இப்ப எல்லாருக்கும் நல்லது பண்ணுதாவோ பத்தியலக்கா. அந்த வரிசையில அந்த லிஸ்ட்ல நம்ம பார்வதி பாட்டியும் வந்துட்டாவோ. இப்பெல்லாம் நம்ம கீதாக்கா யாரு மனசும் சங்கடப்படக்கூடாதுன்னு நினைப்பாவோ பத்தியலாக்கா. அதனாலதான் பார்வதி பாட்டி சங்கடப்பட்டு பேசின உடனே இப்படி ஒரு நல்ல முடிவை எடுத்து நம்ம கிட்ட சொல்லியிருக்காவோ. அங்க நிக்காவோ நம்ம கீதாக்கா.
நான் எங்கேயும் நிக்கலம்மா, உங்க பின்னாடி தான் உட்கார்ந்திருக்கேன்.
கீதாக்கா நல்லா இழுத்து அரைங்க.
ஆமா, அரைக்கு அரைச்சுக்கிட்டு தான் இருக்கேன்.
கீதாக்கா முதல்ல பருப்பு குழம்புக்கு நைஸா அரைக்கணும், அவியலுக்கு பிறுபிறுன்னு அரைக்கணும், அப்புறம் எரிசேரிக்கு ஒன்னு ரெண்டா அரைக்கணும், அப்புறம் ரசத்துக்கும் அரைக்கணும்.
போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டே இருக்கு.
லிஸ்ட் போட்டதே நீங்க தானக்கா.
ஆமா, நான் தான், நானே தான். பாவி மட்டை வாய வச்சுக்கிட்டு சும்மா இருந்திருக்க மாட்டேனா? ஏக்கா, அவியல், பொரியல், கூட்டு, துவரம், எரிசேரி, பாயசம், பப்படம், பருப்பு, சாம்பார், ரசம்னு நம்ம அசத்தி விடலாம்க்கா, அசத்தி. அப்படியே சொல்லுத கீதா. ஆமாக்கா, அதான் நம்ம இருக்கோம்ல. ஏக்கா கொஞ்சம் நவருங்க, விவரத்தை பார்வதி பாட்டிகிட்ட சொல்லலாம்.
என்ன கீதாக்கா, அவியலு பொரியலு கூட்டு துவரம்னு சொன்னதுல ஏதோ ஒண்ணு மிஸ் பண்ணிட்டோமேன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேளோ?
ஆமா, யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்டா வாயை திறந்தோம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஏக்கா அடுப்புல ஓலை கொதிச்சுட்டு கிடக்கு. இப்ப நாங்க அரிசியை போட்டுருவோம், அடுத்தது காய்கறி தான் வெட்ட போறோம். நீங்க சீக்கிரமா மசாலா அரைச்சு வைங்கக்கா.
அரைக்கம்மா அரைக்கேன்.
எல்லாத்துக்கும் தேங்காய் துருவி வச்சிருக்க பாருங்க, வரிசையா ஒவ்வொன்னா அரைச்சு தந்துகிட்டே இருக்கணும். நாங்க இங்க குழம்பு கூட்டு பொரியல்னு செஞ்சுக்கிட்டே இருப்போம். சரியாக்கா?
சரியம்மா தாயே.
ச்சே, கீதாக்காவுக்கு என்ன நல்ல மனசு.
ஆமா, இப்படி உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகளமாக்கிட்டாவோ. சோதனை மேல் சோதனை எங்க பக்கத்துல இருக்குதடா சாமி. என்ன கானு தேங்காவை திருவி வச்சிருக்கா, எல்லாத்தையும் அரைக்கணும் போலயே. பெரிய இவ மாதிரி. பார்வதி பாட்டியா, கவலைப்படாதீங்க, நாங்க இருக்கோம். ஏக்கா chinna ponnu, எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்கக்கா, அப்பதானே நம்ம பார்வதி பாட்டி முகத்துல புன் சிரிப்பா பார்க்க முடியும். சரி கீதா. சொல்லுங்க. நாங்க இருக்கோம்.
நாங்க இருக்கோம்.
பெரிய இவ கணக்கு சொல்லிவிட்டேன். கடைசியில ஐயோ கடவுளே, இன்னைக்கு கரண்ட் கட்டுங்கிற விஷயம் எனக்கு தெரியாம போயிட்டே. இன்னைக்கு பூரா கரண்ட் கட்டுங்கிறதுனாலதான் கடைக்கார அண்ணனே சாப்பாடு ஆர்டர் எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டு கடையை மூடிட்டு போயிருக்கா. இது தெரியாம நானே என் வாயை விட்டு வந்து மாட்டிக்கிட்டேனே.
கீதாக்கா உளுந்து வேற ஊற வச்சிருக்கோம்.
என்ன சொல்லியே chinna ponnu, உளுந்து ஊற வச்சிருக்கீங்களா?
ஆமா, மத்தியானம் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா சாயங்காலம் ஒரு 4 மணிக்கானு காப்பி டீ எல்லாம் போடுவோம்ல, அப்போ வடை சுடதுக்கு உளுந்த ஊற வச்சிருக்கோம்க்கா, ஊற வச்சிருக்கோம். உளுந்தையும் நல்ல நைஸ் போல அரைச்சிருங்க.
ஒண்ணுமே புரியல உலகத்துல.